வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு குரு பெயர்ச்சி மேஷ ராசியிலிருந்து மே மாதம் முதல் தேதியன்று ரிஷபத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். அதன் அடிப்படையில் குரு பெயர்ச்சி பலன்களாக மூன்று பாகம் வெளியிடு வெளியிடுவதாக கூறியிருந்தேன். அதன் அடிப்படையில் இது மூன்றாவது பாகமாக இந்த காணொலி வெளிவருகிறது. அதன் அடிப்படையில் தனுசு ராசியில் இருக்கும் மூல நட்சத்திரத்திற்கான குரு பெயர்ச்சி பலன்கள் என்ன என்று காண்போம். தங்கம், பணம், விலை உயர்ந்த பொருட்கள், வாகனங்கள் இவற்றையெல்லாம் கூடுதல் பாதுகாப்புடன் கையாள வேண்டியது அவசியம். திருடு போவதற்கு வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாக தெரிகிறது. மூல நட்சத்திரத்தில் வேலை இழப்பு, குடும்ப உறுப்பினர்கள், மூத்தோர், நோய்வாய்ப்பட்டவர்கள் மரணம், கண்டம் சம்பவிக்கலாம். அல்லது மருத்துவமனை செலவுகள் வரக்கூடும். கடன்கள், இதனால் கடன் கூடும். திடீர் அவமானங்கள் இவையெல்லாம் சந்திக்க நேரிடலாம். ஆகலால் மருத்துவ காப்பீடு செய்து பாதுகாப்பாக இருத்தல் அவசியம். குடும்ப மூத்தோர், அதாவது வயதான தாய் தந்தையர், உடன் பிறந்தவர்களுக்கு அந்திம காரியங்கள் செய்யக்கூட நேரிடலாம். அதற்கு அடுத்தபடியாக பூராட நட்சத்திரம், தனுசு ராசியில் வரும் பூராட நட்சத்திரத்திற்கான குரு பெயர்ச்சி பலன்கள் என்ன என்று காண்போம். குடும்ப செலவு, வீடு, வாகனம், நில பராமரிப்பு இவற்றில் திடீர் கூடுதல் செலவினங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் தென்படுகிறது.
காதல் செய்பவர்கள் இடையே மனக்கசிவு, மனக்கசப்பு இவற்றால் பிரிவினை, காதல் முறியக்கூடும். சிலருக்கு சுப நிகழ்ச்சிகள் எண்ணிய வண்ணம் செயல்படுத்த முடியாமல் தடை தாரிய தடைகள் ஏற்படுவதால் சுப காரியங்கள் தள்ளி போவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. காலதாமதம் ஏற்படும். இதனால் பொறுமையுடன் நல்ல நேரங்காலங்கள் வரும் வரை காத்திருப்பது அவசியம். குலதெய்வ வழிபாடு நல்லது செய்யும். குலதெய்வத்திற்கான வேண்டுதல் நிலுவையில் இருந்தால் சென்று குடும்பத்துடன், குடும்ப உறுப்பினருடன் சென்று வருவது, தீர்த்த புண்ணிய யாத்திரை, கோயில் குளம் என்று சென்று வருவதால் சற்று நிம்மதி கிடைக்கும். வேலையில் கசப்பான முடிவுகள் சந்திக்க நேரிடலாம். வேலை யாரும் இழக்க வேண்டாம். வேலையில் தாமாக முன்வந்து முறித்து கொள்ள வேண்டாம். சுணக்கம், வியாபாரத்தில் சுணக்கம், முதலீடுகளில் பிரச்சனைகள், பணியில் இடமாற்றம், கஷ்ட நஷ்டங்கள் என்றெல்லாம் சந்திக்க நேரிடலாம். வருடத்தின் பிற்பகுதியில் எண்ணங்கள் நிறைவேறும் வண்ணம் செயல்களாற்றி வெற்றி வாகை சூடுவீர்கள். அதற்கு அடுத்தபடியாக தனுசு ராசியில் வரும் உத்திராடம் முதல் பாதமும் உத்திராடம் ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள் மகர ராசியிலும் வருகிறது. அவர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் என்ன என்று பார்ப்போம். உத்திராட நட்சத்திரக்காரர்கள் இந்த குரு பெயர்ச்சியில் பேச்சில் நிதானம் கடைபிடிப்பது மிக மிக அவசியம். மூத்தோர்கள் ஆலோசனை அடிக்கடி பெற்றுக்கொள்வது நலம் சேர்க்கும். மூத்தோர் குடும்ப உறுப்பினர்கள் நோய்வாய்ப்பட்டிருப்பவர்களுக்கு மரண கண்டம் சம்பவிக்கலாம். அந்திம காரியங்கள் செய்யக்கூடும். வீடு, வாகனம் இவற்றில், பூமி இவற்றிலெல்லாம் பராமரிப்பு செலவுகள் கூடும். வியாபாரத்தில் நல்ல ஆலோசனை, அனுபவஸ்தர்கள் ஆலோசனையை பெற்று புதிய முதலீடுகளில் செய்வதால் லாபம் அடையக்கூடும். இதனால் கையிருப்பு கரையும். வேலையில் கஷ்ட நஷ்டங்கள், பணியில் தொய்வு, ஒரு நிரந்தரமற்ற சூழ்நிலை இவற்றையெல்லாம் சந்திக்க நேரிடலாம். சிலருக்கு வெளிநாடு வேலை, ஆராய்ச்சி படிப்பு, வெளிநாடு சுற்றுலா என்பவற்றை இந்த ஆண்டு இந்த குரு பெயர்ச்சியில் முயற்சித்து சாதித்து காட்டுவார். மேலும் குடும்பத்தில் நண்பர்கள், உறவினர்களிடையே குழப்பம், கணவன் மனைவியிடையே சஞ்ச சண்டை சச்சரவுகள், இதனால் விட்டு கொடுத்து போவதல் அவசியமாக தென்படுகிறது. மருத்துவ ஆயுள் காப்பீடு அவசியம். கூடுதல் அலைச்சல், கூடுதல் பணிச்சுமை, வேலை, உடல் அசதி, உறக்கமின்மை இவையெல்லாம் கூட இந்த குரு பெயர்ச்சியில் சந்திக்க நேரிடலாம். சுலப கடன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் தென்படுகிறது.
எல்லாவற்றிலும் விவாதமா விவாதம் தர்க்க விவாதம் போன்ற மேற்போக்கான எண்ணங்களை கைவிட்டு ஆலோசித்து செயல்படுதல் அவசியமாக தென்படுகிறது. அதற்கு அடுத்தபடியாக மகர ராசியில் வரும் திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் என்ன என்று பார்ப்போம். குடும்பம், உடன்பிறப்புகள், கணவன் மனைவி, குழந்தைகள் இவர்களுக்கிடையே நல்ல பரஸ்பரம் ஒருமித்த கருத்து, எண்ணங்கள், செயல்பாடுகள் இருப்பதால் நல்ல உதவிகளும் நல்ல முன்னேற்றமும் காண முடியும். கடன் நிவர்த்தி ஆவதற்கான வாய்ப்புகள் அதிகம் தென்படுகிறது. அநேக காரியங்களில் நல்ல முயற்சி எடுப்பதால் காரிய ஜெயம் ஆற்றி சந்தோஷம் கிட்டும். தந்தை, குரு, பிராமணர் போன்ற அனுபவஸ்தர்கள் அவர்களுடைய உதவிகளுடன் ஆதாயம் பெருக்கியும் தொழில் சிறக்கும் வண்ணம் முதலீடுகள் செய்தும் பணப்புழக்கம், வியாபார லாபம் அதிகரிக்கும் வகையிலும் செயல்பட்டு முன்னேற்றம் காண்பர். ஆடை அணிகலன்கள் சேரும், ஆரோக்கியம் மேம்படும். வெளிநாட்டு வேலை, வெளிநாட்டு படிப்பு, வெளிநாட்டு சுற்றுலா என்று இந்த குரு பெயர்ச்சியில் நீண்ட நாளான நீண்ட நாளாக முயற்சித்து வரும் ஆசைகள் நிறைவேற்றிக் கொள்வீர்கள். செலவு செய்து சந்தோஷப்படுவீர்கள். வழக்குகளில் சுமூகமாக இரு பக்கமும் பேசி சமரசம் காணுவதற்கான நேரமாகவும் தென்படுகிறது. பூமியில் புதிய முதலீடு, சமூகத்தில் புதிய கௌரவம் என பாராட்டுகள் குவியும் வண்ணம் செயல்பட்டு திருவோண நட்சத்திரக்காரர்கள் இந்த குரு பெயர்ச்சியில் தாங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு முயற்சியிலும் ஒவ்வொரு செயல்பாடுகளிலும் அதீத கவனத்துடன் செயல்பட்டு வெற்றி வாகை சூடுவார். அதற்கு அடுத்தபடியாக அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்கள் மகர ராசியிலும் அவிட்டம் மூன்று நான்கு பாதங்கள் கும்பராசியிலும் வருகிறது. அவர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் என்ன என்று பார்ப்போம். தாய், தந்தை, உடன்பிறப்பு அவர்களுடைய அனுசரணையும் ஆலோசனைகளும் உதவிகளும் பொருளுதவி என்று அவர்களுடைய உதவிக்கரம் நீட்டுவதால் காரியங்களை சாதித்துக் கொள்வீர்கள். இடம், வீடு, வாகனம் இவற்றில் புதிய முதலீடுகள் பெருக்கி முதலீடுகளில் பணங்களை பெருக்கியும் லாபங்களை ஈட்டியும் செயல்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. உல்லாச வெளிநாடு பிரயாணங்கள் அல்லது உள்நாட்டிலேயே புண்ணிய கஷேத்திரங்கள், புதிய ஸ்தலங்களுக்கெல்லாம் சென்று வர விருப்பம் கொண்டிருப்பீர்கள். அது நிறைவேறக்கூடும். தொழில் வியாபாரத்திலும் பணி செய்யும் இடத்திலும் நல்ல பெயர், கௌரவம், முன்னேற்றம் காண முடியும். பதவி உயர்வுக்கான எதிர்பார்த்திருப்பவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி சாத்தியப்படும். நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாகையும் சூடி வலம் வருவீர்கள். யோசிக்காமல் செலவு செய்து சுகம் மட்டுமே பிரதானம் என்று வாழ்க்கை வாழ்வதற்கே என்ற தனி தத்துவத்துடன் வாழக்கூடிய எண்ணி செயல்படக்கூடியவர்கள் இந்த ஆண்டு கூடுதலாக செலவு செய்து குடும்பத்துடன், நண்பர்களுடனும் உறவினர்களுடனும் சில இடங்களுக்கும் புண்ணிய கஷேத்திரங்களுக்கும் சென்று அனுபவித்து மகிழக்கூடும். சட்ட விதிகளை மீறாமல் பாதுகாப்புடன் இருங்கள். வாகன இரவு பிரயாணத்தை தவிர்க்கவும். அரசியல் அரசு சார்ந்த வகையில் ஆதாயங்கள் உண்டு. அதற்கு அடுத்தபடியாக சதய நட்சத்திரக்காரர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன். இந்த சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சொந்த தாய்நாட்டிற்கு, அதாவது வெளிநா தாய்நாட்டை விட்டு வேற்று இடங்களுக்கு வெளிநாடில் இருப்பவர்களுக்கும் வேற்று மாநிலங்களில் வசிப்பவர்களும் சொந்த பிறந்த இடத்திற்கு வருவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக உள்ளது. சிலருக்கு வயது முதிர்ந்த தாய் தந்தையருக்கு உடல் ஆரோக்கியம், மரண கண்டம் ஆகியவையெல்லாம் சம் சம்பவிக்கலாம். கூடுதல் செலவுகளுக்கு தயாராக இருங்கள். பூமி, நிலம், பூர்வீக சொத்து, வீடு பராமரிப்பு, வழக்குகளில் இவற்றையெல்லாம் செலவுகள் கூடுதலாக செய்வ செய்ய வேண்டிய தருணமாக தென்படுகிறது. தொழில் பதவி உயர்வு, வியாபார மேன்மை இவற்றால் அலைச்சல்கள், இடமாற்றங்கள் சந்திக்கக்கூடும். விரும்பும்படியான காரியங்கள் செய்து மகிழக்கூடும். வீடு, மின்சாதனம், தீ, எலக்ட்ரிக்கல் போன்ற தீ சம்பந்தப்பட்ட தொழிலகம், தொழிற்சாலைகள், உற்பத்தி இடங்கள் ஆகியவற்றிலெல்லாம், மின்சாரம் சம்பந்தமான இடங்களிலெல்லாம் ஜாக்கிரதையுடன் செயல்பாடுகள் இருக்க வேண்டியது அவசியம். முன்னெச்சரிக்கை அவசியம் தேவைப்படும். வாகன இரு சக்கர, நான்கு சக்கர வாகனங்களில் கூடுதல் கவனமும் இரவு நேர பயண பிரயாணத்தை தவிர்ப்பதும் நலம். உணவு கட்டுப்பாடு உடல் ஆரோக்கியம், மன உடல் ஆரோக்கியத்திற்கு அவசியம் வழிவகுக்கும். ஆதலால் ஜாக்கிரதையுடன் உடல் நலம் பேணுங்கள். மனநலம் பெருக்கி மனநிறைவுடன் வாழுங்கள். இந்த குரு பெயர்ச்சியில் இதர் இந்த மாதிரியான பலன்கள் சம்பவிக்கலாம். அதற்கு அடுத்தபடியாக பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் கும்பராசியிலும், பூரட்டாதி நான்காம் பாதம் மீன ராசியிலும் வருகிறது. அவர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்களாக என்ன என்று என்ன இரு என்ன வருகிறது என்று பார்ப்போம். இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காதலில் காதல் வலையில் சிக்கி இருந்தவர்கள் சண்டை, மனக்கசப்பு, ஜாதி சண்டை, வேற்று மதம், மொழி பிரச்சனைகளால் காதலில் இருந்து விடுபடவும் காதல் முறிவு சம்ப சம்பவிக்கலாம் என்று உள்ளது.
எல்லாவற்றிலும் எதிர்ப்பு, அவமானம், கடன், விபத்து ஆகியவையெல்லாம் இந்த குரு பெயர்ச்சியில் நீங்கள் சம்பவிக்கும் நீங்கள் எதிர்கொள்ள நேரிடலாம். திடீர் அறுவை சிகிச்சை, மரணகண்டம், மருத்துவமனை செலவுகள், குடும்ப உறுப்பினர்கள் குழந்தைகளுக்கு மருத்துவமனை செலவு, அதனால் ஆயுள் பாதுகாப்பீடுக்காக முதலீடு செய்து பாதுகாப்பாக இருப்பது அவசியம். வேலை, வியாபாரத்தில் முடக்கம், சுணக்கம், இடமாற்றம் ஆகியவையெல்லாம் உங்களுக்கு கூடுதல் செலவுகளுக்கு செலவு வைத்து வைக்க நேரிடலாம். அதற்காக தயார்படுத்திக் கொள்ளுங்கள். மூத்தோர், தாய் தந்தையர், குடும்ப உறுப்பினர்களுக்கு மரண கண்டம், அதனால் மன உளைச்சல், உடல் பாதிப்பு, வருத்தம் என்றவையெல்லாம் கூட இந்த ஆண்டு உங்களுக்கு நேரிடக்கூடும். குழந்தைகளுக்கு ஆபரேஷன் செலவு, மருத்துவ செலவு என்று திடீர் கையிருப்பு கரையக்கூடிய ஒரு தருணமாக உள்ளது. காப்பீட்டு முதிர்வு தொகை தக்க சமயத்தில் உங்களுக்கு உதவக்கூடும். காப் மருத்துவ காப்பீடு செய்து செய்திருப்பீர்களானால் நீங்கள் அதிக செலவுகளிலிருந்து தப்பித்து கொள்ள முடியும். விலை உயர்ந்த பொருட்கள், வாகனங்கள், உடைமைகள், பிரயாணத்தில் உடைமைகள் இவையெல்லாம் மறதியாகவோ அல்லது திருடு போகவோ வாய்ப்புள்ளதால் சர்வ ஜாக்கிரதையுடன் இருந்து இந்த குரு பெயர்ச்சியை எதிர்கொள்ளுங்கள். அதற்கு அடுத்தபடியாக உத்திரட்டாதி நட்சத்திரம், இது மீன ராசியில் வருகிறது. இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்திற்கான குரு பெயர்ச்சி பலனாக என்ன வருகிறது என்று பார்ப்போம். மூத்த பெண்கள், வயது முதிர்ந்த மூத்த பெண்கள், தாயின் உதவி, குலதெய்வ ஆசீர்வாதம், குலதெய்வ வழிபாடு உங்களை பாதுகாப்பாக அரவணைத்து உங்களை வாழ்க்கையில் வழிநடத்தி செல்லக்கூடிய ஒரு ஆண்டாக இது தென்படுகிறது. காதலித்து வந்தவர்களுக்கு இந்த ஆண்டு திருமணம் கைகூடும். உங்களுடைய காதல் வெற்றி வாகை சூடுவீர்கள். குழந்தை பாக்கியம், நெடுநாளாக தடைபட்டிருந்த குழந்தை பாக்கியம், தாமத திருமணம் இவையெல்லாம் கூட கிரக தோஷங்களால் நீங்கி குரு பெயர்ச்சி பலனாக இந்த ஆண்டு திருமணம், குழந்தை பாக்கியம், குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள், புது வீடு புதுமனை புகுவிழா, புதிய இடங்களில் முதலீடு, புதிய வாகன சேர்க்கை, இப்படியாகவும் உயர்கல்வி, வெளிநாடு ஆராய்ச்சி கல்வி, வெளிநாடு படிப்பு போன்றவற்றிலெல்லாம் முதலீடுகள் செய்து நீங்கள் சந்தோஷமாக இந்த ஆண்டு காலத்தை கழிக்கக்கூடும். அதிக அதிர்ஷ்ட வகை பணவரவுகள் கையில் புழங்கும். நல்ல உயர் பதவி, அரசியல் வெற்றி, அரசு பணியாளர்களுடைய சகாயம் இவையெல்லாம் கூட கிட்டி உங்களுடைய வேலைகளை சுலுவாக முடித்துக் கொள்வீர்கள். நல்ல விருந்து, உபசரணை, கேளிக்கைகள், விளையாட்டுகளில் எல்லாம் நண்பர்களுடன் குடும்ப உறுப்பினர்களுடன் கலந்து மகிழ்ந்து விளையாடி நன்மை காண முடியும்.
புதிய விரும்பும் வகையில் உணவு உண்ணவும், ஆடை அணிகலன்கள், தங்க நகைகள், வைர நகைகளில் முதலீடு, தீர்த்த புண்ணிய யாத்திரை, ஷேர் மார்க்கெட், பங்கு வர்த்தகம், லாட்ரி, மியூச்சுவல் ஃபண்ட் என்று லாபங்கள் கையில் புழங்கி நல்ல வெற்றிகளுடன் மகிழ்ச்சியுடனும் காலத்தை கழிப்பீர்கள். அடுத்து ரேவதி நட்சத்திரத்திற்கான குரு பெயர்ச்சி பலன்கள் என்ன என்று பார்ப்போம். ரேவதி நட்சத்திரம் மீனராசியில் வருகிறது. அதன் அடிப்படையில் அவர்களுக்கான ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவருக்கான குரு பெயர்ச்சி பலன்கள். இவர்கள் முதலில் தாங்களை சுய பரிசோதனை, எண்ணங்கள், மன ஓட்டம் இவற்றையெல்லாம் கட்டுப்பாடுடன் வைத்துக் கொள்ளுதல் அவசியம். தாங்களை தாங்களே சுய பரிசோதனை செய்து கொண்டு நடப்பு உலகத்திற்கு வர வேண்டும். கனவுலகத்திலிருந்து எண்ணங்களை விலக்கி நடப்பு உலகத்திற்கு முதலில் வந்து ஆலோசித்து முடிவுகள் எடுக்க வேண்டும். கடந்து வந்த வாழ்க்கை பாதையை நினைவில் கொண்டு சர்வ ஜாக்கிரதையாக ஒவ்வொரு விஷயத்திலும், பண விஷயத்தில் குறிப்பாக முடிவெடுத்தல் அவசியம். கடுமையான முயற்சிக்கு பின்னே வெற்றிகள் சாத்தியப்படும். திடீர் சுகவீனம், அஜீரண கோளாறு, உணவு ஒவ்வாமை இவற்றையெல்லாம் இவற்றை இவற்றை சம்பவிக்கக்கூடும். அதனால் மருத்துவ செலவுகள், உடல் பலவீனமடைந்தவர்கள், மூத்தோர்கள், வயது முதிர்ந்தவர்களுக்கு கண்டம், மரணகண்டம் கூட சம்பவிக்கலாம். பூமி, வீடு, வாகனம் இவற்றில் கூடுதல் கவனத்துடன் கையாளுதல் அவசியம். பராமரிப்பு செலவுகள் கூடும். இரவு நேர பிரயாணத்தை தவிர்ப்பது நலம். அரசு அரசு அதிகாரிகள் இவர்களிடமிருந்து விலகி இருப்பது நன்மை பயக்கும். யாரையும் இந்த குரு பெயர்ச்சியை ஒட்டி நம்ப வேண்டாம். பணம், வார்த்தை இவற்றையெல்லாம் கவனமாக சிக்கனமாக செலவழித்து அமைதி காத்து இந்த குரு பெயர்ச்சியை கடக்க வேண்டியது அவசியம். நஷ்ட தன தனப்பிராப்தி ஏற்படக்கூடும். ஆயுள் காப்பீடு, பணம் முதலீடுகள் செய்திருந்தால் திரும்ப வரக்கூடும். மேலும் புதிய வகை மருத்துவ காப்பீடுகள் செய்து கொள்வதும் இந்த ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு அவசியம். இப்படியாக இந்த பன்னெண்டு ராசி ராசியினருக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் மூன்று பாகமாக சிருஷ்டி ஜோதிடத்தின் வாலி வாயிலாக நான் காணொலி மூன்று காணொலிகளாக வெளியிட்டுள்ளேன். அனைவரும் ஜோதிட அன்பர்கள், ஜோதிட ஆர்வலர்கள், மாணவர்கள், நம்பிக்கை உடையவர்கள், இறை நம்பிக்கை உடையவர்கள், ஜோதிடத்தின் பால் அதிக அக்கறையும் அனுபவமும் அதற்கான விளைவுகளை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற நம்பிக்கையுடன் கூடியவர்களும் இதை இந்த குரு பெயர்ச்சியை பலனாக இதை என்ன செய்யும் என்பதையெல்லாம் நன்றாக மனத்தில் இருத்தி உங்கள் ஊரில் உள்ள பிரசித்தி பெற்ற குரு ஸ்தலங்களுக்கு சென்று அர்ச்சனை, ஆராதனைகள், அன்னதானங்கள், இயன்றவரை பிராமணர்களுக்கு உதவிகள், படிக்கும் மா ஏழை மாணவர்களுக்கு எல்லா வகை உதவிகளும் செய்வதால் உங்களுக்கு நடப்பில் இருக்கும் கிரகம், கிரக அந்தரம், சித்திரம், தசை, புத்தி இவற்றில் உள்ள தோஷங்கள் விலகி நீங்கள் எதிர்பார்க்கும் வண்ணம் கிரக தடைகள் விலகி சுபீட்சம் உண்டாகக்கூடும். அதனால் பிரார்த்தனை அவசியம். உங்கள் அருகில் உள்ள கோயில்களுக்கு சென்று அதில் உள்ள நவக்கிரக மண்டலம் அல்லது குரு பகவானை வணங்கி வருவதால் கிரகதோஷங்கள் விலகி பணி, வியாபாரம், குடும்பம், உறவினர்கள் அவர்களுக்கெல்லாம் நல்லது நடக்கும் வண்ணம், எல்லா ஜனங்களும் சௌகரியமாக இருக்கும் வண்ணம், சமூகத்திற்காக எல்லோருக்காகவும் எல்லா உயிரினங்களுக்காகவும் ஜீவராசிகளுக்காகவும் பாதுகாப்புடன் சுபீட்சமாக மகிழ்ச்சியுடன் இந்த குரு பெயர்ச்சி இருக்கட்டும் என்று பிறருக்காகவும் நீங்கள் வணங்கி பிரார்த்தனை செய்வதால் உங்களுக்கும் நன்மைகள் பயக்கும் என்பதை இந்த சிருஷ்டி ஜோதிடத்தின் வாயிலாக நான் கூற விளைகிறேன். நன்றி, வணக்கம்.
आदित्याय सोमाय मङ्गलाय बुधाय च गुरुशुक्रशनिभ्यश्च राहवे केतवे नमः। आदित्याय सोमाय मङ्गलाय बुधाय च गुरु।